அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வடலூர் ஞானசபை. ஞானசபை என்பது மூன்று விதமான இடங்களை உள்ளடக்கியது. முதலில் இருப்பது சிற்சபை. நீங்கள் ஞானசபையின் உள்ளே வந்தவுடன் இடது பக்கம் இருப்பது சிற்சபை ஆகும். இது நமது முகத்தில் இடது கண் ஆகும். அதேபோல் அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருப்பது பொற்சபை. இந்த பொற்சபை மனித தேகத்தில் வலது கண் ஆகும். சிற்சபை இடது கண், பொற்சபை வலது கண். இரண்டிற்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஞான சபை, இந்த திருக்கதவுதான் மனித தேகத்தில் புருவமத்தி ஆகும். பெருமான் சொல்கிறாங்க, நம்முடைய நெத்தியில் புருவ மத்தியில் ஒரு பூட்டும் ஒரு கதவும் உள்ளது, அதை ஆச்சாரியானுடைய அனுக்கிரகத்தால் திறந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஞான சபையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கதவை திறந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 7 திரைகள் இருக்கும். இதுவும் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய திரைகள் தான். ஆக ஞானசபை என்பது மனித தேகத்தில் மனித தலையை அடிப்படையாக வைத்து புருவ மத்தியை அடிப்படையாக வைத்து தான் இயற்றப்பட்டிருக்கும். இந்த கதவு கூட பார்த்திங்கன்னா நெத்தி நடு நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு தோணும். இடது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கதவு இருக்குது. அது பார்த்திங்கன்னா புருவ மத்தியில் தவம் செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய உணர்வுகளை குறிப்பதற்காகவும், நாம் பார்க்க இருக்கக்கூடிய பேரொளி பொன்னொளி உள்ளொளி அனுபவங்களை குறிப்பதற்காகவும் தான் இந்த ஞான சபையின் அமைப்பு என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஞானசபையின் கதவு தற்பொழுது பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஞானசபையின் கதவுகளை திறந்து உள்ளே போனால் உங்களுக்கு மாத பூசங்களிலும் தைப்பூசத்திலும் ஜோதி தரிசனம் நடைபெறும். இது அனைத்துமே மனிதர்களுடைய அகத்தில் நடக்க வேண்டிய ஒரு விடயமாகும். அதைத்தான் பெருமானார் நமக்கு புறத்தில் காட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் ஞானசபையின் முழு பரிமாணத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஞானசபை வள்ளல் பெருமானாரால் 1872ஆம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டு கட்டப்பட்ட அமைப்பாகும். இது ஞானசபையின் வெளியே வந்திருக்கிறோம். இதற்கு அடுத்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மண்டபங்கள் இதெல்லாமே பிற்பாடு கட்டப்பட்ட மண்டபங்கள். ஆனால் ஞானசபையில் ஏற்கனவே இருந்தது உள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு. இப்பொழுது நீங்கள் வெளியே பார்க்கிற மண்டபம்லாம் பிற்பாடு கட்டப்பட்ட மண்டபம். இந்த ஞானசபை என்பது இப்போ இந்த ஞானசபையுடைய சுவற்றில் பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அகவல் எழுதப்பட்டிருக்கும். இதெல்லாம் வாரியார் சுவாமிகள் குடமுழுக்கு செய்கின்ற பொழுது, கிருபானந்த வாரியார் சுவாமிகள் குடமுழுக்கு செய்த பொழுது இந்த தூண்கள் எல்லாவற்றிலையும் அகவலை கல்வெட்டாக பதிச்சு வச்சுருக்கிறாங்க. வள்ளல் பெருமானார் ஏற்படுத்திய ஞானசபை என்பது பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு தான். இந்த அமைப்பு இப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா, உள்ளே வந்த உடனே இடதுபுறம் இருக்கக்கூடியது சிற்சபை, வலதுபுறம் இருக்கக்கூடியது பொற்சபை, நடுவில் இருக்கக்கூடியது ஞானசபை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்கா அபயம்.